ஹாப்பி ஆச்சுடா. ரிலாக்ஸ் மாமு ரிலீஸ் நானு இனி ஊரே என்கிட்ட மாட்டிக்கிச்சுடா. Yeah, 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 yeah. I'm a bad, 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 bad boy. Yeah, I'm a bad, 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 bad boy. Yeah, I'm a bad boy. Yeah, I'm a bad boy. வருஷத்துல 14 நான் கவர்மெண்ட் கஸ்டமர் கேட்டு பாரு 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 கேட்டு பாரு. நல்லவனா கிடையாது, படிச்சவன் மீட்டர் கிட்ட பிடிக்காது. பாரு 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 பிடிக்காது. செடி ரவுடி முள்ள மாறி அடையெல்லாம் சேர்ந்த நல்ல பையன்டா. இல்ல ரெண்டா பாஷா எல்லாம் என் தோஸ்து தாண்டா கேட்டு பாருண்டா. Yeah, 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 yeah. I'm a bad, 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 bad boy. Yeah, I'm a bad, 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 bad boy. Yeah, I'm a bad boy. Yeah, I'm a bad boy.
வருவாரா?
ஏன் குருதான் நம்பியாரு என்னையும் இல்லைனா மாத்திட்டாரே. அட எனக்குள்ளையும் எம்ஜிஆரு அப்போ அப்போ வந்து எட்டி பாப்பாரு. பாரு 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 எட்டி பாப்பாரு. புல்லு லைஃபே சில்லு இனி நீயும் நாட்டுல கிங்கு தானடா. மச்சி மசி மதி யோசி அட வாழ்க்கை வாழ காசு Bad boy.
அந்த அலெக்ஸ் பாண்டியன் பாடல் கேட்ட மிக அழகான ஒரு பாடல். எல்லாரும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமோடு சந்தோஷமாக இருக்கிறார்கள். சரி, நாங்கள் அடுத்து வழங்க போகிற பாடல் கும்கி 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 திரைப்படத்தில் இருந்து ஐயையோ என்று ஹரிஸ். யார் அந்த பாடல் பாடியது? ஹரிசரண், மன்னிக்க வேண்டும். ஹரிசரண் பாடிய அந்த பாடல் மிக அழகான ஒரு பாடல். டி இமானுடைய இசையில் உருகுகின்ற ஒரு பாடல். அந்த பாடலை வழங்குவதற்காக ஜானி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அந்த பாடலை வழங்குவதற்காக இதை தொடர்ந்து ஏராளமான பாடல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது.
ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, 100 கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் போடும் தூறலில் தேகம் மூழ்கி போகுதே, ஏனோ ஒரு ஆசை வா வா கதை பேச, ஐயையோ ஐயையோ ஐயையோ. உன்னை முதல் முறை கண்ட நொடி கண்ணுக்குள்ள விழுந்தேன். அன்று விழுந்தவன் இன்னும் எழும்பல மெல்ல மெல்ல கரைந்தேன். தலை சேர நீ கையிலேந்தவா, உயிர் காதலோடு நானும் நீந்தவா. கண்களில் கண்டது பாதி, வரும் கற்பனை தந்தது நீதி. தொடுதே, சுடுதே, மனதே. ஐயையோ, ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே. கண்கள் இருப்பது உன்னை ரசித்திட என்று சொல்ல பிறந்தேன். கைகள் இருப்பது தொட்டு அணைத்திட அள்ளிக்கொள்ள துணிந்தேன். எதற்காக கால்கள் தேடி கேட்கிறேன். துணை சேர்ந்து போக தேடி பார்க்கிறேன். நெற்றியில் குங்குமம் சூட, இள நெஞ்சினில் இன்பமும் சூட, மெதுவா வரவா கனவா. ஐயையோ, ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே. 100 கோடி வானவில் மாறி மாறி சேருதே. காதல் போடும் தூறலில் மேகம் மூழ்கி போகிறதே. ஏனோ ஒரு வாச, வா வா கதை பேச. ஐயையோ.
நரசிங்கர் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழா குழுவினர் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற ஏராளமான நிகழ்வுகள் இங்கே உங்களுக்காக காத்திருக்கின்றன. அவற்றை நாங்கள் இடையிடையே உங்களுக்காக தர வேண்டியது எங்களுடைய கடமை என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் இங்கே மிக சிறந்த, அதாவது வவுனியாவிலே கோலோச்சி கொண்டிருக்கின்ற லங்கா வாய்ஸ் அட்வர்டைசிங் ஸ்தாபனத்துக்காக இங்கே நரசிங்கர் ஆலயத்தின் நிர்வாகம் மிக பிரமாண்டமான ஒரு கேடயம் நினைவு பரிசு ஒன்றை வழங்கி கௌரவப்படுத்த இருக்கின்றார்கள். அதனுடைய சரி, கடந்த 23ஆம் தேதி நடைபெற்று முடிந்த இந்த லங்கா வாய்ஸ் அட்வர்டைசிங் நிறுவனத்தினுடைய முதலாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி மகிழ்ந்தமைக்காக அந்த முதலாவது பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கிறது. அதுபோல இந்த நிகழ்வு இங்கே நடைபெறுவதற்கு இங்கே மிக சிறப்பாக மேடையில் இருந்து நிகழ்வினை ஒழுங்கு செய்து ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கின்ற ஒழுங்கமைப்பாளர் அல்லது இணைப்பாளர் ஜிவான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஜிவான் அவர்களை பாராட்டி இங்கே ஆலய நிர்வாக சபை ஒரு ஞாபக பரிசு ஒன்றினை வழங்கி கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். லங்கா வாய்ஸ் அட்வர்டைசிங் ஸ்தாபனத்தினுடைய தலைவர், ஸ்தாபக தலைவர் நவீஷன் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவருக்குரிய நினைவு பரிசு அந்த ஸ்தாபனத்தின் சார்பாக வழங்கி கௌரவப்படுத்தப்பட இருக்கிறது. அதுபோல இங்கே நடைபெற்று முடிந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்விலே ஓகன் வாத்தியத்தை இசைத்த ஓகன் வாத்திய கலைஞர் அவர்களுக்கும், அதுபோல அந்த பாடல் பாட்டுக்கு பாட்டு நிகழ்விலே முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்ட பாடகி அவர்களுக்கும், அதுபோல அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்வில் வெற்றி அடைந்த அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பரிசினை வழங்கிவிட்டு வருகிறோம். ஒரு சின்ன இடைவேளை தாருங்கள். இசை நிகழ்ச்சி நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு பாடல்களை தர காத்திருக்கிறோம்.
நன்றி ராஜேஷ். நன்றி ராஜேஷ். இப்பொழுது எங்களுடைய லங்கா வாய்ஸ் நிறுவனத்துடைய நிர்வாக பணிப்பாளர் மற்றும் லட்சுமி சமேத நரசிங்கர் ஆலயத்தினுடைய உபதலைவர், அதே போல ஜுவான் மற்றும் ராஜேஷ் ஆகியோர் சகிதமாக எங்களுடைய இந்த இசைக்குழுவின் கலைஞர்கள் மூலமாகவும் இப்பொழுது சுபாஷ் அவர்களோடு இணைந்து பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் லேப் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் முகாமையாளர் அவரை அன்போடு அழைக்கின்றோம். இந்த எங்களுடைய பாட்டுக்கு பாட்டு நிகழ்விலே இசை அமைத்த ஓகன் வாத்திய இசையினை வழங்கிய கலைஞரான பவான் அவர்களுக்கான அந்த நினைவு பரிசினை நாங்கள் வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். அவரை அன்போடு அழைத்திருக்கின்றோம். லங்கா வாய்ஸ் நிறுவனத்துக்காக இப்பொழுது வவுனியா லட்சுமி சமேத நரசிங்கர் ஆலயத்தினர் இப்பொழுது நினைவு பரிசு ஒன்றினை லங்கா வாய்ஸின் முகாமைத்துவ பணிப்பாளர் அவர்களினால் லட்சுமி சமேத நரசிங்கர் ஆலயத்தின் உபத்தலைவர் அவர்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதுபோல அல்லும் பகலும் நேற்றிலிருந்து அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நண்பர் ஜுவான் அவர்களுக்கு குரலும் அடைத்து போய்விட்டது. ஜுவான் அவர்களுக்கு இப்ப எங்களுடைய லங்கா வாய்ஸ் அட்வர்டைசிங் சேவை ஸ்தாபனத்தினுடைய முகாமையாளர் ஜுவான் அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு ஆலயத்தினுடைய நிர்வாக சபை செயலாளர் அவர்களால் வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்கே கரகோஷம் செய்ய மாட்டீங்களா இப்படியான நேரத்தில் எல்லாம்? சரி, நன்றிகள், நன்றிகள். தொடர்ந்து நாகராஜா இது.
நாம் நடந்து முடிந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியிலே நாங்கள் இப்பொழுது ஓகன் பாத்திய கலைஞர் பவான் அவர்களுக்கான அந்த நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் லேப் நிறுவனத்துடைய நிர்வாக பணிப்பாளர் இப்பொழுது அந்த பரிசுகளை வழங்கி கௌரவிக்கின்றார். நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார் சுபாஷ் அவர்கள். எங்கே உங்களுடைய உற்சாகமான அந்த கரகோஷம்? நன்றி. ஆம், அதே போல ஒட்டபேட் வாத்திய கலைஞருக்கும் அந்த நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். கெலி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பாட்டுக்கு பாட்டு நிகழ்வுக்கு பக்கவாத்தியம் வழங்கிய கலைஞர்களுக்கான அந்த பரிசு. எனவே நாங்கள் இரண்டாம் இடத்தை பெற்ற இந்துஜாவுக்கு அந்த பரிசினை வழங்கி இருக்கின்றோம். அதே போல பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியின் சிறந்த குரல் வளத்தோடு எந்தவித சாரீர பிழைகளும் இல்லாமல் அற்புதமான பரிசு பாடல்களை வழங்கிய சுதனை அன்போடு அழைக்கின்ற முதலாம் இடத்தை தட்டிக்கொண்ட சுதன், சுதனுக்கான அந்த நினைவு பரிசினை பொன் வீடியோ மீடியா டிஜிட்டல் கலர் லேபின் நிர்வாக அமைப்பாளர் சுபாஷ் அவர்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பற்றிய போட்டியாளர்கள் வரிசையிலே மற்றொருவர் நவநீதனவை அழைக்கின்றோம். நவநீதனுக்கான நினைவு பரிசு. அவரை போலவே இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சயந்தன், தீபன் மற்றும் கிறிஸ்தாந்தன் மற்றும் மனோ ஆகியோரை அழைக்கின்றோம். சின்ன தம்பி, குட்டி தம்பியையும் அழைத்து நிற்கின்றோம். எங்களுடைய பாட்டுக்கு பாட்டு நிகழ்வின் நடுவர்களாக கலந்து கொண்ட வன்னி மண்ணை என்ற ஆரம்பமாகின்ற ஒரு அருமையான பாடலை எழுதிய பாடலாசிரியர் பிரதாபன் மற்றும் நடுவராக கலந்து கொண்ட யோகன் ஆகியோரையும் அன்போடு அழைத்திருக்கின்றோம். அவர்களுக்கான நினைவு பரிசினம் இப்பொழுது வழங்கப்படுகின்றது. ஆம், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டமைக்காக சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.